அன்பு தவெக சொந்தங்களே, தமிழ்நாட்டு மக்களே, நேற்று ஒரு விஷயம் நடந்தது. நம்ம தலைவரோட பனையூர் அலுவலகத்தில் ஒரு விஷயம் நடந்தது. அது கொஞ்சம் கசப்பான விஷயமா தான் இருக்குது. ஆனால் அதை பற்றி ஒரு தெளிவு வேணுன்றதுக்காக தான் எங்கேயோ இருக்கிற நான் இந்த வீடியோ போடுறேன். என் மனசில் பட்டதை சொல்லலாம்னு நினச்சேன். அதாவது நம்ம தலைவர் வந்து இந்த கட்சியை தொடங்கினது மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக அப்படின்றது ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக அவர் தொடங்கின கட்சிக்கு அவருக்கு தெரியாது அவர் கூட யாரை வைக்கணும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவர் வந்து நம்ம தளபதி வந்து கட்சி தொடங்கினதுக்கப்புறம் எத்தனை பேர் தெரிஞ்சும் தெரியாமலும் எத்தனை பேர் இந்த கட்சியில் இணையறதுக்காக பெரிய பெரிய ஆளுங்க, அதே மாதிரி வெளியில் இருக்கிற ஆளுங்கெல்லாம் எத்தனை வேறு கட்சியில் இருக்கிறவங்களாம் வந்து சேர்றதுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க. இருந்தும் அவங்கள வந்து தேர்ந்தெடுத்து அவர் கூட சேர்த்துக்கிறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் அவர் செஞ்சுட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியாதா? அதாவது யார் யாருக்கு பதவி கொடுக்கணும், யார்கிட்ட கட்சியை அந்த மாவட்டத்தில் ஒப்படைச்சா அவங்க வந்து நல்லபடியாக பா செய்வாங்கன்னு சொல்லிட்டு. நானும் நிறையா வீடியோஸ் பார்த்துருக்கேன். இந்த அஜிதா அப்படின்ற வீடியோஸை பார்த்துருக்கேன். அவங்க வந்து ஒரு வீடியோ பர்பஸுக்காக போடுற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதாவது அதிகமாக பேசுறது இல்லை, நடக்கிறது, காரில் போகிறது, இறங்குறது, நடக்கிறது, ஒரு இடத்துல போகிறது, என்னமோ பேசுறது, வர்றது. அதாவது அவங்க தன்னைத்தானே ப்ரொபகண்டா பண்ணிக்கிறதுக்காக செய்கிற ஒரு காரியம் மாதிரி தான் அது தோணுது. அவங்க மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அது செய்கிறது நமக்கு தெரியுது. சில பேர் செய்கிறது வந்து ஆத்மார்த்தமாக நமக்கு புரியுது. அதாவது அவங்க வந்து உண்மையாகவே அவங்க வந்து தளபதிக்காக கூட நிற்கணுன்றது அவங்க செய்கிறது நம் மக்களான நமக்கு புரியுது. ஆனால் சில பேர் பண்ணுறது ஒரு அவங்களோட தன்னைத்தானே வந்து ஒரு பெரிய ஆளை காட்டிக்கிறதுக்காகவும், தன்னைத்தான் வந்து ஒரு ஒரு முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காகவும், அதே மாதிரி ஒரு ஒரு கட்சியில் வந்து சீக்கிரமாகவே வளர்ந்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துலையும் அப்படி அவங்க நடக்கிறாங்கன்றது தான் வெளிச்சத்துக்கு வருது. அதே மாதிரி ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் விஷயம் இருக்குது. என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், தவெக கட்சி என்ன வேலை வாய்ப்பு அலுவலகமா? அங்கே வந்து எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்குற மாதிரி எத்தனை பேர் கட்சிக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் தளபதியை மனசில் வச்சுட்டு உயிராக நினச்சி எத்தனை பேர் அவங்க கையில் இருக்கிற காசை எடுத்து செலவு பண்ணி மக்களுக்காக செலவு பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு ரெண்டு வருஷம் என்னமோ நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து எனக்கு போஸ்டிங் கொடுங்கன்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏ அப்புறம் ரெண்டாம் அது என்னன்னு சொன்னால், இப்போது தலைவர்ன்றது வந்து சுப்ரீம் தலைவர், சுப்ரீம் லீடர். அப்போ சுப்ரீம் லீடர் பார்க்கணும்னு சொன்னால் அது உடனே எப்படி நடக்கும்? சுப்ரீம் லீடர் சுப்ரீம் லீடர் நினச்சா உடனே பார்க்கலாம். ஆனால் நம்ம சுப்ரீம் லீடர் பார்க்கணும்னு நினச்சா அது எப்படி உடனே நடக்கும்? திடீர்னு வந்து ஒரு காலையில் வந்து உட்காந்துட்டு நான் அவரை பார்க்கணும் அவரை பார்க்கணும்னு சொன்னால் அவர் என்ன வேண்டாம். அவரு அவரை பார்க்கறதுக்காக எத்தனை கோடி பேர் மாநாடுலையும் பொதுக்கூட்டத்துலையும் வந்து கஷ்டப்பட்டு நின்று பார்க்குறாங்க. உங்களுக்கு கையில் ஒரு ஒரு ஐடி கார்டு இருக்குதுன்றதுக்காக நீங்கள் வந்து நான் பார்க்கணும் அடம் பிடிச்சா அந்த குழந்தை மாதிரி வெளியில் உட்காந்து அழுகுதா குழந்தையா நீங்கள்? அது மட்டும் கிடையாது. நேற்று ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். இவங்க வெளியில் கேட்டுக்கு வெளியில் உட்காந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம இவர் நிர்மல்குமார் ஐயா வந்து அவர் வெளியில் வந்து அவர் கூப்பிட்றாரு.